இந்திய அளவுல பிரபலமான நடிகையா திகழ்ந்தவங்க தான் ஸ்ரீதேவி. சிவகாசியில பிறந்து குழந்தை நட்சத்திரமா திரைப்படங்களை தோன்றிய இவங்க அதுக்கப்புறம் ஹீரோயினா அறிமுகமானாங்க. கே பாலச்சந்தர் இயக்கிய 3 முடிச்சு படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல இவங்க அறிமுகமானாலும் இவங்க நடிச்ச காயத்ரி படம் 3 முடிச்சுக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆனதால ஹீரோயினா அவங்க நடித்த முதல் படமா காயத்ரி படம் தான் பார்க்கப்படுது. குழந்தை நட்சத்திரமா கலக்கிய ஸ்ரீதேவி ஹீரோயினாக கலக்க ஆரம்பிச்சுட்டாங்க. 16 வயது நிலை படத்தை சொல்லவே வேண்டாங்க, பட்டி தொட்டி எங்கும் இவங்களுடைய புகழ பரப்புச்சு. இதுக்கு முக்கிய காரணமே பாரதி ராஜா தான்ட்டு நிறைய முறை அவருக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை படம் அவங்களோட கரியர்லயே பெரிய மாற்றத்தை கொடுத்துச்சு அப்படின்ட்டு சொல்லலாம். பல பேரும் வியப்போடு இந்த படத்துல இவங்களோட நடிப்பை பார்த்துருப்பாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஹிட் கொடுத்துட்டு இருந்தாங்க. தொடர்ந்து தமிழ்ல கலக்கி வந்த இவங்க பாலிவுட்டுக்கு அப்படியே போனாங்க. அங்கேயும் அவங்களோட வெற்றி கொடியை பறக்க விட்டாங்க. இந்திய அளவுல டாப் ஹீரோயினாவும் வலம் வந்தாங்க. இப்படிப்பட்ட சூழலில் தான் தயாரிப்பாளர் போனி கபூரை இவங்க காதலிச்சாங்க. ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. போனிக்கும் இந்த திருமணம் ரெண்டாவது திருமணம். இவங்களுக்கு குஷி ஜான்வின்ட்டு 2 மகள்கள் இருந்தாங்க. திருமணத்துக்கு அப்புறமா நடிப்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒதுங்கிய ஸ்ரீதேவி ஒரு கட்டத்துல முழுமையா முழுக்கு போட்டாங்க. முழு நேர இல்லத்தரசியாவும் இருந்தாங்க. இங்கிலீஷ் விங்கிலீஷ் திரைப்படம் மூலம் ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த படத்துல அஜித்குமார் சிறப்பு தோற்றத்துல நடிச்சிருப்பாருன்றது குறிப்பிடத்தக்கது. அதே போல ஹிந்தில அமிதாப் பச்சன் அந்த ரோல்ல பண்ணியிருக்கிறாரு. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சது. அதனை தொடர்ந்து மாம் படத்துல நடிச்சாங்க. இந்த சூழல்ல பாத்தீங்கன்னா இவங்க திடீர்னு 2018 மரணம் அடைந்தாங்க அப்படின்ற ஒரு செய்தி அவங்களுடைய ரசிகர்களுக்கு பெரிய கலக்கத்தையே கொடுத்துருச்சு. என்னதான் இவங்க சொத்து ஆடம்பர வாழ்க்கைன்ட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாலும் ஸ்ரீதேவிக்குள்ள ஒரு இனம் புரியாத சோகம் ஒண்ணு தொடர்ந்துட்டே இருந்துச்சாம். அது என்னன்னு பார்த்தா பாலிவுட் நடிகர் மிதுன் சக்கரவர்த்தியை இவங்க தீவிரமா காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. இவங்களுடைய கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேருமே லிவிங் டுகெதர்ல வாழ்ந்துட்டும் வந்திருக்கிறாங்க அப்படின்ற தகவல் தான் அவங்கள பத்தி நிறைய விஷயங்களை நமக்கு வெளிப்படுத்துச்சு. அவங்க மிதுன் சக்கரவர்த்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஹாப்பியா வாழணும்னு நினைச்சிருந்திருக்காங்க. ஆனா அது கடைசி வரைக்கும் நடக்காமலே போயிட்டு இருக்கு. அதுக்கு பிறகுதான் இவங்க போனி கபூரை திருமணம் பண்ணிட்டு இருக்காங்க. மிதுன் சக்கரவர்த்தியோட வாழ முடியலன்றது ஸ்ரீதேவிக்கு கடைசி வரைக்கும் ஒரு ஏக்கமா இருந்ததாகவும் அதுல இருந்து எப்படியோ அவங்கள மீண்டு வெளியே கொண்டு வந்துட்டு போனி கபூரோட சந்தோஷமா வாழ்ந்து 2 குழந்தைங்களுக்கு அம்மாவாகவும் மாறி அவங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் கூட வெளியே வந்துச்சு. ஸ்ரீதேவி இறந்ததுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஸ்ரீதேவியின் பயோபிக் வரவிருக்குது அப்படின்ட்டு கடந்த சில நாட்களா தகவல் பரவிட்டு இருந்தது. ஆனா அவங்களோட பயோபிக்கை எடுக்க விட மாட்டேன்ட்டு போனி கபூர் சில வருடங்களுக்கு முன்னர் கொடுத்த பேட்டியில சொல்லியிருந்தாரு. இதற்கிடையே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ரீதேவியின் மகளான ஜான்வி கபூர் பாலிவுட்ல அறிமுகமாயிருக்கிறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தேவரா படத்தின் மூலம் தென்னிந்திய சினிமாவில் அறிமுகமாகி நல்லா ஹிட் கொடுத்துட்டு வராங்க. கூடிய சீக்கிரத்தில் தமிழ்லையும் இவங்க கமிட் ஆக போகிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பையும் கொடுத்துட்டு வருது. ஸ்ரீதேவியோட துவக்கம் இப்படியா இருந்தாலும் முடிவு இப்படியா ஆயிடுச்சு அப்படின்ட்டு ரசிகர்கள் நிறைய பேர் பல விமர்சனங்களை முன் வச்சுட்டு வராங்க.